பிகினிங் ஸ்டேஜிலெல்லாம் எப்படின்னா ஆக்டிங்க்கு மட்டும்தான் லேடிஸ் வருவாங்க. மலையாள இண்டஸ்ட்ரியிலெல்லாம் ஹேர் ட்ரெஸ்ஸும் மேக்கப் மேன் தான் பண்ணணும், அவங்க தான் ஹேண்டில் பண்ணணும் அப்படி இருந்துச்சு. அதுக்கு முன்னாடி நான்லாம் என்டர் ஆகிறதுக்கு முன்னாடி பழைய காலத்தில் ஒரே ஒரு லேடி தான் இருந்தாங்களாம். ஒரு ஹேர் ட்ரெஸ்ஸர்னு சொல்கிறதுக்கு அந்த அம்மா மட்டும்தான். நான் சின்ன பொண்ணு, எனக்கு என்ன ஒரு லேடி டைரக்ட் பண்ணுறதெல்லாம் ஒரு பெரிய விஷயமாகிறதெல்லாம் தெரியாது. அவங்க ரொம்ப பிரமாதமாக பண்ணாங்க அந்த படம். அவங்க தான் எனக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு புடவை கட்ட சொல்லி கொடுத்தாங்க. ஸோ அப்புறம் அப்புறம் போக போக தான் தெரிஞ்சது ரொம்ப ரேரான ஒரு விஷயம், அவங்களால டைரக்ட் பண்ண முடியாதான். எக்ஸ்போஸ் பண்ணுற ஹீரோயினாக இருந்தால் டிமாண்டாக கிளாமரஸ் அப்படின்னா ஒரு பேமெண்ட் கொடுப்பாங்களா இருக்கும். ஸோ பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுறவங்க அவங்க இவங்க எஸ்பெஷலி இன் தமிழ், தமிழ்லேருந்து மற்ற லாங்குவேஜில் எல்லாமே அப்படி தான். மலையாளம் அப்படி இல்லை, கேரக்டர் ஆர்டிஸ்ட்டுக்கு வேல்யூ அதிகம்.
இப்போ ஃப்ரீ பஸ் அது கூட எடுத்துக்கலாமே. அது கொடுக்கும்போது அது ஈஸியாக சொல்லி கொடுத்துட்றாங்க, விமனுக்கு வந்து ஃப்ரீ பஸ் நாங்கள் விடுறோம் அப்படின்ட்டு. இருக்க யாராவது மென் உட்காந்துட்டு இருந்தாங்கன்னா எழுந்திரிக்க மாட்டாங்க, ஃப்ரீயாக தானே வராங்க, நான் எதுக்கு எழுந்திரிக்கணும்?
இல்லை, இந்த ஃப்ரீ பஸ்ஸுங்கிறது மட்டும் இல்லை, ஏர்போர்ட்லேருந்து ரெண்டு வீக் போகிறது கொஞ்சம் கொஞ்சம் தூரம் இருக்குது. பெரியவங்க நின்றுட்டு இருந்தாலும் லேடிஸ் எந்திரிக்க மாட்டாங்க, முக்கால்வாசி ஜென்ஸ் எழுந்து இடம் கொடுப்பாங்க. ஸோ அதெல்லாம் வந்து கொஞ்சம் நமக்கு கொடுத்த சுதந்திரத்தை ஒரு துர்விநியோகம் பண்ணுறதுன்னுவாங்க, மிஸ்யூஸ் பண்ணுறது அது கொஞ்சம் ஜாஸ்தி. நமக்கு லேடிஸுன்னு கிடைக்கிற சலுகைகள்லாம் வாங்கிக்கிறது, க்யூவில் நிற்கிறப்ப அதப்பா அந்த பொண்ணை முன்னாடி கொஞ்சம் கொடுங்கப்பா அப்படின்னு ஜென்ஸ் சொன்னாக்கா ஓகே எடுத்துருவாங்க. பட் அவங்களா இன்னொரு லேடிக்கு ஒரு இடம் கொடுப்பாங்களான்னு பார்த்தா கொடுக்க மாட்டாங்க. ஏமா நானும் இங்கே தானே இருக்கிறோம்ப்பா, பின்னாடி போ அப்படின்றவாங்க. அதெல்லாம் ஷக்கீலாவை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் தான் ரெக்கமெண்ட் பண்ணி கொண்டு வந்தேன் அந்த படம். கேஆர் சார் டைரக்ட் பண்ணார். சிலம்பத்தில் ஃபஸ்ட்டு தமிழ்நாட்டில் ஃபஸ்ட்டாக வந்த பொண்ணுன்னு சொல்லி அறிமுகப்படுத்தினாங்க. அதில் தான் அந்த ட்ராக் ஆக்ட் பண்ணுற ஒரு கேரக்டராக தான் ஷக்கீலா வந்தாங்க தமிழில்.
நீங்க இன்ட்ரடியூஸ் பண்ண.
இன்ட்ரு ஆமாம் ஆமாம் இன்ட்ரடியூஸ் ஆகி அப்போ இந்த கிளாமர் ரோல்லாம் பண்ணுறது அவளுக்கு ஐடியாவே இல்லை. நல்லா படித்து நல்ல ஒரு ஆர்டிஸ்டாக வரணும்னு ஆசைப்பட்ட பொண்ணு என்னமோ ட்ராக்கு மாறிப்போச்சு.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான்.
Visit India's first underwater tunnel aquarium at V G P Marine Kingdom, Chennai.
அம்மா வணக்கம், எப்படி இருக்கீங்கம்மா?
வணக்கம் வணக்கம்.
சினிமாவை பொறுத்தவரையிலும் உமன் எம்பவர்மெண்ட் அப்படின்ற விஷயம் எந்த அளவுக்கு இருக்குது இப்போ கரண்ட் ஜென்ரேஷன் சினிமால?
பிகினிங் ஸ்டேஜிலெல்லாம் எப்படின்னா ஆக்டிங்க்கு மட்டும்தான் லேடிஸ் வருவாங்க. மற்றபடி இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஹேர் ட்ரெஸ்ஸராக லேடி வர ஆரம்பித்தாங்க. மலையாள இண்டஸ்ட்ரியிலெல்லாம் ஹேர் ட்ரெஸ்ஸும் மேக்கப் மேன் தான் பண்ணணும், அவங்க தான் ஹேண்டில் பண்ணணும் அப்படி இருந்துச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் ஜென்ஸ் வர ஆரம்பித்தாங்க, கிராஜுவலாக லேடிஸ் வர ஆரம்பித்தாங்க. அதுக்கு முன்னாடி நான்லாம் என்டர் ஆகிறதுக்கு முன்னாடி பழைய காலத்தில் ஒரே ஒரு லேடி தான் இருந்தாங்களாம். ஒரு ஹேர் ட்ரெஸ்ஸர்னு சொல்கிறதுக்கு அந்த அம்மா மட்டும்தான், அவங்க மட்டும்தான் இருந்திருக்காங்க. அவங்க வீட்டுக்கு போய் ஹேர் ட்ரெஸ் பண்ணிக்கணும். அப்போல்லாம் மேக்கப் மேன் வீட்டுக்கு போய் எல்லாரும் மேக்கப் போட்டுக்கணும். காலையில் ரெண்டரை மணி மூணு மணி ஒவ்வொருத்தர் வர வர அவங்க மேக்கப் போட்டு போட்டு அனுப்புவாங்க. ரொம்ப பெரிய ஸ்டாருக்கு மட்டும்தான் மேக்கப் மேன் கூட.
அப்படி இருந்த காலகட்டம் போய் போய் இப்போ பார்த்தீங்கன்னா மேக்கப்புக்கு நிறைய லேடிஸ் வந்துட்டாங்க. இது இந்த டைரக்ஷன் டிபார்ட்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா கம்பல்சரியாக ஒரு ரெண்டு பேராவது இருப்பாங்க. அப்படி எப்படி என்றா இப்போ டைரக்டரே நிறைய பேர் வந்துட்டாங்க. எனக்கு நிறைய லேடி டைரக்டர்ஸோட ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு பாக்கியம் கிடச்சிருக்கு எனக்கு. நான் ஃபர்ஸ்ட் டைம் ஸ்ரீபிரியா மேம் படத்தில் நடித்தேன். அப்போ தெரியாது எனக்கு, நான் சின்ன பொண்ணு, எனக்கு என்ன ஒரு லேடி டைரக்ட் பண்ணுறதெல்லாம் ஒரு பெரிய விஷயமாகிறதெல்லாம் தெரியாது. அவங்க ரொம்ப பிரமாதமாக பண்ணாங்க அந்த படம். அவங்க தான் எனக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு புடவை கட்ட சொல்லி கொடுத்தாங்க. ஸோ அப்புறம் அப்புறம் போக போக தான் தெரிஞ்சது ரொம்ப ரேரான ஒரு விஷயம், அவங்களால டைரக்ட் பண்ண முடியாதான். ஏன் பிரியா மேடம் ரொம்ப நல்லா பண்ணாங்களே, எந்த விதமான கன்ஃபியூஷனும் இல்லாமல் நல்லா டைரக்ட் பண்ணாங்க. அண்ட் அதுக்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ அஞ்சலி மேனன் மலையாளம் டைரக்டர், அவங்க படத்தில் நடித்தேன் ஃபர்ஸ்ட் படம். சுதா ஆ சுதாவோட படத்தில் நடித்தேன்.
சுதா மேம்.
தெலுங்கு நந்தினி ரெட்டி படத்தில் நடித்தேன். ஸோ நிறைய பேர் படத்தில் நடிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. இப்போ ஓரளவுக்கு எல்லாமே காமனாக தான். பட் ஒன்லி திங் is, என்னதான் இருந்தாலும் கமர்ஷியலி பார்க்கும்போது அந்த ஹீரோஸ் அந்த மாதிரி மெயில் ஆர்டிஸ்டுக்கு இருக்கிற அந்த ஊதியம்ங்கிறது வந்து ரெண்டும் ரெண்டாக தான் நிற்கிது.
அந்த ஒரு விஷயம் தான்.
அன்லஸ் எக்ஸ்போஸ் பண்ணுற ஹீரோயினாக இருந்தால் டிமாண்டாக கிளாமரஸ் அப்படின்னா ஒரு பேமெண்ட் கொடுப்பாங்களா இருக்கும். ஸோ பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுறவங்க அவங்க இவங்க எஸ்பெஷலி இன் தமிழ், தமிழ்லேருந்து மற்ற லாங்குவேஜில் எல்லாமே அப்படி தான். மலையாளம் அப்படி இல்லை, கேரக்டர் ஆர்டிஸ்ட்டுக்கு வேல்யூ அதிகம். அப்போத்துலேருந்தே கேரக்டர் பண்ணுறவங்களுக்கு கொஞ்சம் ஓரளவுக்கு ரெஸ்பெக்டும் இருக்கும். அது மார்க்கெட்டுங்கிறத பேஸ் பண்ணாமல் அவங்களுக்கு அந்த ரெஸ்பெக்ட் இருந்துக்கிட்டே இருக்கும்.
இப்போ மா வுமென்ஸ்க்கு அப்படின்னு எடுத்துக்கிட்டாவே அஹ் நிறைய விஷயங்கள் வந்துட்டு இப்போ ஃப்ரீ பஸ் அது கூட எடுத்துக்கலாமே, அது கொடுக்கும்போது அது ஈஸியாக சொல்லி கொடுத்துட்றாங்க விமனுக்கு வந்து ஃப்ரீ பஸ் நாங்கள் விடுறோம் அப்படின்ட்டு. ஆனால் பேக் எண்ட்ல அந்த பஸ்ல இப்போ நானே டெய்லி ஃப்ரீ பஸ்ல தான் வரேன். டெய்லி நான் பஸ் என்னன்னு வச்சுக்கோங்களேன், உட்காந்துட்டு இருக்க யாராவது மென் உட்காந்துட்டு இருந்தாங்கன்னா எழுந்திரிக்க மாட்டாங்க, ஃப்ரீயாக தானே வராங்க, நான் எதுக்கு எழுந்திரிக்கணும் அப்படின்றாங்க. இந்த மாதிரி விஷயங்கள் பின்னாடி பயங்கரமா பாதிக்கப்படுத்துது. நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, இந்த ஃப்ரீ பஸ்ஸுங்கிறது மட்டும் இல்லை, இப்போ நம்ம ஏர்போர்ட்டில் ஃப்ளைட் இறங்கி சாதாரண மக்களுக்கு திடீர்னு என்ன ஃப்ளைட்டை உதாரணம் சொல்கிறாங்களேன்னு நினச்சிக்காதீங்க. நான் சொல்கிறேன், ஒரு உதாரணம் சொல்கிறதுக்கு சொல்கிறேன். நம்ம அங்கேருந்து கொஞ்சம் அந்த அந்த ஒரு பஸ் கொடுப்பாங்க, அதில் தான் நம்ம வந்து ஃப்ளைட்டு கிட்ட வரைக்கும் போய் இறங்கணும். ஏர்போர்ட்லேருந்து ரன்வேக்கு போகிறது கொஞ்சம் கொஞ்சம் தூரம் இருக்குது. அவ்வளோ நேரம் பெரியவங்க நின்றுட்டு இருந்தாலும் லேடிஸ் எந்திரிக்க மாட்டாங்க முக்கால்வாசி. ஜென்ஸ் எழுந்து இடம் கொடுப்பாங்க. நான் நிறைய பார்த்துருக்கேன். தயவுசெய்து யாரும் மனசில் ஒன்றும் நினச்சிக்காதீங்க, உண்மையான ஒரு விஷயம் சொல்கிறேன். அதே மாதிரி அலட்சியமாக வந்து ரோட்டில் வந்து இங்கே ஒரு ஃபோன் வச்சுக்கிட்டு இப்படி பேசிகிட்டே போகிறாங்கன்னு பார்த்தா அது பொண்ணாக தான் இருக்கும்.
பின்னாடி யார் வராங்க, என்ன வண்டி ஓடிட்டு இருக்கா, என்ன ஓடிட்டு இருக்கான்னு கேர் பண்ணாமல் போதில் நைன்டி பர்சன்டேஜ் கேர்ள்ஸாக தான் இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து கொஞ்சம் நமக்கு கொடுத்த சுதந்திரத்தை ஒரு துர்விநியோகம் பண்ணுறதுன்னுவாங்க, மிஸ்யூஸ் பண்ணுறது, அது கொஞ்சம் ஜாஸ்தி. நமக்கு லேடிஸுன்னு கிடைக்கிற சலுகைகள்லாம் வாங்கிக்கிறது. க்யூவில் நிற்கிறப்ப அதப்பா அந்த பொண்ணை முன்னாடி கொஞ்சம் கொடுங்கப்பா அப்படின்னு ஜென்ஸ் சொன்னாக்கா ஓகே எடுத்துருவாங்க. பட் அவங்களா இன்னொரு லேடிக்கு ஒரு இடம் கொடுப்பாங்களான்னு பார்த்தா கொடுக்க மாட்டாங்க. ஏமா நானும் இங்கே தானே இருக்கிறோம், போ பின்னாடி போ அப்படின்ட்டுருவாங்க. ஸோ நான் உட்பட உள்ள லேடிஸை சொல்கிறேன். நம்ம எந்த அளவுக்கு ஒரு சகஜீவிங்கிற முறையில் அவங்களுக்கு என்ன இடம் நம்ம கொடுக்குறோம். அதை கிண்டலாக கூட நமக்கு ஒரு ஒரு படத்தில் அதெல்லாம் ஷக்கீலாவை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் தான் ரெக்கமெண்ட் பண்ணி கொண்டு வந்தேன். அந்த படம் கேஆர் சார் டைரக்ட் பண்ணார். சிலம்பத்தில் ஃபஸ்ட்டு தமிழ்நாட்டில் ஃபஸ்ட்டாக வந்த பொண்ணுன்னு சொல்லி அறிமுகப்படுத்தினாங்க. அப்போ அதில் ஒரு ட்ராக் இருக்குது. பெண்கள்லாம் ஒரு காலத்தில் பிரம்மாட்ட போயிட்டு, நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க, பிரம்மாட்ட போயிட்டு அழுவாங்க, எங்களுக்கு மட்டும் இந்த பிள்ளை பேருங்கிறது எதுக்கு இந்த பிரசவ வலி, ஆம்பளைகள்லாம் ஜாலியாக உட்காந்துருக்காங்க வெளியே அப்படின்னு சொல்லி கம்ப்ளைண்ட் சொல்லுவாங்க. சரி நீங்கள் ரொம்ப கம்பல் பண்ணி கேட்குறீங்க கொடுத்துட்றோம் அப்படின்னு பொம்பளைங்கள்லாம் ஜாலியாக சீட்டாடிக்கிட்டு, அவன் தானே பெற்றுக்க போகிறான், நமக்கு என்ன வந்துட்டு அங்கே கிடந்து குய்யோ முய்யோன்னு கத்தி எப்படியோ குழந்தை பெற்றுட்டான்.
ஓகே.
ஆனால் ஒரு பொம்பளை வந்து பயங்கரமாக இங்கே ஜாலியாக உட்காந்துருக்குது, புருஷனும் ஜாலியாக உட்காந்துருக்கான். என்னடா இவனுக்கு பிரசவ வலியே வரக்காணும் அப்படின்னு பார்த்தா மூணாவது வீட்டில் ஒருத்தன் பிரசவ வலியை துடிச்சுக்கிட்டு இருக்கிறான். இவங்க ஈஸியாக குழந்தை பெற்றுட்டாங்க. ஸோ எல்லாம் ஓடி போயிட்டாங்க மறுபடியும். அம்மா அம்மா வேண்டாம்மா வேண்டாம், நாங்களே உள்ள பெற்றுக்கிறோம். இது கொஞ்சம் கிண்டலுக்கு சொன்ன கதை.
Okay okay.
ஆமாம். ஸோ நம்மளுக்குன்னு சில விஷயங்கள் கடவுள் நமக்கு சலுகையாக கொடுத்துருக்கிறார். அதில் தான் அந்த ட்ராக் ஆக்ட் பண்ணுற ஒரு கேரக்டராக தான் ஷக்கீலா வந்தாங்க தமிழில்.
நீங்க இன்ட்ரோடியூஸ் பண்ண.
என்று ஆமாம் ஆமாம் இன்ட்ரடியூஸ் ஆகி அப்போ இந்த கிளாமர் ரோல்லாம் பண்ணுறது அவளுக்கு ஐடியாவே இல்லை. நல்லா படித்து நல்ல ஒரு ஆர்டிஸ்டாக வரணும்னு ஆசைப்பட்ட பொண்ணு என்னமோ ட்ராக்கு மாறிப்போச்சு.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான்.
Visit India's first underwater tunnel aquarium at V G P Marine Kingdom, Chennai.